Vinayagar Chaturthi Celebreate வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு விநாயகர் சிலை வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ அங்கே பாருங்கள், ஏற்றுறாங்க. கணபதி பப்பா ஓரியா. இங்கே பாருங்க, விநாயகர் வந்து கிளம்பிட்டாருங்க. ஸோ நம்ம பாய் கட்டிக்கலாம். பாய். அணைக்கட்டு சின்ன புதுருங்க, காளி பிரதர்ஸ் விநாயகர். ஸோ விநாயகர் வந்து ஏற்றுறாங்க பாருங்க. கணபதி பப்பா மோரியா. ஜி சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் அப்துல்லாபுரம் அனி ஆர்ட்ஸ் வினோத் ஸ்ரீ கற்பக விநாயகர் விநாயகர் சிலை கூட வந்து வந்திருக்கோம். நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விநாயகர் சிலை அவங்க ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த செலிப்ரேஷன், அந்த வைப்லாம் தான் இன்றைக்கி நம்ம போய் பார்க்க போகிறோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சூர்பட்டுக்கு போதுங்க இந்த விநாயகர் வந்து. ஸோ பாருங்கள், நியூ ஸ்ட்ரீட் பாய்ஸ் வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு விநாயகர் சிலை வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ அங்கே பாருங்கள், ஏற்றுறாங்க. கணபதி பப்பா ஓரியா. அங்கே பாருங்கள், விநாயகர் சிலை ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. வாவ், செம்ம. இங்கே பாருங்க, விநாயகர் வந்து கிளம்பிட்டாருங்க. ஸோ நம்ம பாய் கட்டிக்கலாம். பாய். வந்தவாசி பெரிய காலனி ஸ்ட்ரீட்டுங்க. ஓகேண்ணா. கணபதி பாப்பா சொல்லுங்கண்ணா. ஓரியா. ஃப்ரெண்ட்ஸ், ஸோ விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா வேனில் ஏற்றிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவாங்க விநாயகர். அணைக்கட்டு சின்ன புதுருங்க, காளி பிரதர்ஸ் விநாயகர். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க விநாயகர் வந்து. அணைக்கட்டு சின்ன புதூர் காளி பிரதர்ஸுங்க விநாயகர். கணபதி பாப்பா மோரியா சொல்லுங்க. Super super. ஓ சூப்பர். எந்த ஊர் ஜி? ஆ, செம்பேடுங்க. செம்பேடு விநாயகருங்க. எந்த gang name G? Gang name மாதிரி இதுங்களா? ஓகே. பாருங்க, இங்கே பாருங்க, செம்பேடு விநாயகர். ஓ ஜி சொல்லுங்க.
Melmanur Avarampalayam jolly boys.
Melmanur Avarampalayam jolly boys டீமுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது விநாயகர் வந்து. கணபதி பாப்பா போரியா சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஜாலி பாய்ஸ் டீம் விநாயகருங்க. ஓலியா, இங்கே பாருங்க, ஓலியா. அதோ vinayagar வந்து ஏற்றுறாங்க பாருங்க. ஸோ vinayagar வந்து ஏற்றுறாங்க பாருங்க. கணபதி பாப்பா மோரியா. செலப்ரேட் வேறு லெவலில் பண்ணுறாங்க பாருங்களேன்.
எகிரி மூஞ்சி. காட்டுப்புத்தூர் vinayagar.
காட்டுப்புத்தூர் விநாயகருங்க. ஸோ ரொம்ப அருமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஷேன்பாக்க விநாயகருங்க. சத்வாச்சாரி விநாயகருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஸோ வேனில் ஏற்றுறாங்க ஆட்டோவில். செம்பேடு விநாயகருங்க.
உன் தம்பி
இங்கே பாருங்கள், பசங்க வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு கரணம் போடுறாங்க. வாவ், ஒரு அருமையான காட்சி. கணபதி பாப்பா ஓரியா. இங்கே பாருங்க. ஸோ vinayagar வந்து ஏற்றிட்டாங்க. இப்போ கண்ணு வந்து கட்டிட்டு இருக்காங்க பாருங்களேன். செம சரியான ஒரு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. மேலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பாருங்களேன். அன்புண்டு விநாயகருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் ஸோ வேனில் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar ஏற்றிட்டாங்க.
மேல்மொனூர் ஆவாரப்பாளையங்க, ஏவிபி பாய்ஸுங்க. வாவ், வேறு லெவல் விநாயகருங்க. ஏவிபி பாய்ஸ் vinayagar. போரியா கணபதி பாப்பா போரியா. மக்கான் விநாயகருங்க. ஸோ செலப்ரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அனி ஆர்ட்ஸ் வினோத் ஸ்ரீ கற்பக விநாயகருங்க. ஸோ அவங்களுக்கு தான் மக்கானுக்கு போகுதுங்க vinayagar வந்து. கணபதி பாப்பா போரியா, கணபதி பாப்பா போரியா, கணபதி பாப்பா போரியா, போரியா, போரியா. வேற லெவல் வைப்புங்க. கணபதி பாப்பா சொல்லுங்க, சொல்லுங்க, கத்துங்க. ஓரியா பாப்பா போரியா, கணபதி பாப்பா போரியா. ஸோ வேற லெவல் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க vinayagar. வாவ்,
கருகம்பத்தூர் வண்ணாரப்பேட்டை.
கருகம்பத்தூர் வண்ணார்பேட்டைங்க விநாயகருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கத்துங்க. ஓரியா. மேல்மொனூர் விநாயகருங்க. ஸோ பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க, வேறு லெவலில் இருக்குது. வாவ்,
நோ, நான் உன்னை பார்த்துக்கிறேன் இப்போதான். நானும்
சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. நம்மளோட ஒரு குட்டி சப்ஸ்கிரைபர் இவர் வந்து குட்டி சப்ஸ்கிரைபரு.
சப்ஸ்கிரைப். நானும் எங்க ஊரு நானும் நீங்க வரீங்க.
பொய்கை கொத்தமங்கலம் விநாயகருங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. சொல்லுங்கள் கணபதி பாபா போறியா, சொல்லுங்கள், கத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், சரி பாருங்கள் vinayagar ஏற்றுறாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க vinayagar செலிப்ரேஷன் வந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் அவங்கவுங்க ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த செலிப்ரேஷன் அந்த வைப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளை காலைல வந்து பார்த்தீங்கன்னா களிமண் விநாயகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சு விநாயகர்லாம் செய்வாங்க. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எடுத்து போடுவாங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் வேலூரில் எங்கெங்கே விநாயகர் சிலைலாம் வச்சிருக்காங்கன்றதை நம்ம போய் பார்க்க போகிறாங்க. சரி, அதெல்லாம் எல்லாமே பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.